விட மாட்டேன் ஒவ்வொருத்தரையும். உங்களெல்லாம் கரெக்ட் பண்றதுக்கு அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்கு நான் சொல்ற ஆள் கிடையாது.
Hello Jolly Talkies மகளே, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நைட் ஆனா சாமி பிடிச்சிரும் போல இருக்கு. எப்ப பார்த்தாலும் நைட் ஆனா கத்திட்டே இருக்காங்க. உங்களோட மென்டல் ஹெல்த் தான் என்னன்னே தெரியல. அது மட்டும் இல்லாம இப்படி கத்துனதுனாலயா என்னன்னு தெரியல, Bigg Boss கூப்பிட்டு என்ன பிரச்சனை கேட்டதுக்கு இங்க எல்லாரும் ஃப்ரேக்கா இருக்காங்க, அதனால எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே Bigg Boss வந்து எப்பவுமே ஒரு ஆள் வெளியே போறாங்கன்னா கொஞ்ச நேரமாவது உட்காந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தான் முடியலன்னா வெளியே அனுப்புவாங்க. ஆனா நந்தினி பொண்ணு சொன்ன உடனே சரிம்மா லெஃப்ட் சைட்ல கதவு இருக்கு வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல.
அப்படி என்ன நடந்துச்சு, எதனால Bigg Boss வந்து வீட்டை விட்டு அனுப்புனாங்க, அப்படி அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கமர்தீனும் சபரியும், நீங்க வந்து நான் உள்ள போய் படுத்தாதானடா தண்ணி திறந்துட்டா எங்களால் பிடிக்க முடியல, நாங்கள் வந்து பைப்புக்கு அடியிலே படுக்கண்டா அப்படின்னு சொல்லி பைப்புக்கு அடியிலே படுத்துட்டாங்க. ஸோ இவங்களும் Bigg Boss திறந்து விட்டா காது வாக்குல அந்த தண்ணி வந்து அடிச்சோன்னே ஒடியே போய் டேங்க் கட்டு வந்து வச்சு பிடிச்சிட்டாங்க. கால கொடுமைங்களை பார்த்தீங்களா? இவங்க செலிபிரிட்டி வேற, வீட்டில் எவ்வளோ சொகுசா இருந்துட்டு இப்போ கக்கூஸ் கலருக்கு தண்ணிக்கு ஓடிட்டு இருக்காங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
அப்புறம் காலைல ஒரு ஒன்பது மணி ஆச்சு. சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிற எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. ஆனா சுபிக்ஷா பொண்ணும் கவுந்தடிச்சு படுத்து தூங்கிட்டே இருக்கா. ஆனா இவங்க வெளியே வந்தாதான், அதாவது சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிற எல்லாரும் வெளியே வந்தாதான் அடுப்பு பத்த வைக்க முடியும், அவன் ஆன் ஆகும். அது மட்டும் இல்லாம வேக்கப் சாங்லாம் போடுவாங்க. ஸோ இவங்க வெளியே வராதனால யாராலையுமே காஃபி டீ கூட குடிக்க முடியல. ஸோ உடனே ஃபர்ஸ்ட் வந்து aurora போய் அம்மா வெளியே வாமா, எல்லாரும் காஃபி டீ கேட்கறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ ஆர்வம் அப்படின்னு சொல்லி கவுந்தடிச்சு திரும்பியும் படுத்துட்டு,
மணி எட்டு ஆகுது, இழுத்து போத்திட்டு எப்படி தூங்குறான் பாரு.
அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கனி வந்து, அம்மா நீ வெளியே வந்தாதாம்மா எங்களால் சமைக்க முடியும், ஏதாவது பண்ண முடியும், நான்லாம் வீட்டில் ரொம்ப நேரம் தூங்குறவன், இப்போ இங்கே தூங்கவே முடியல, எப்பவுமே நான் அங்கே இருந்துட்டு உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, வாமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஏதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு வெளியே வந்தாங்க.
என்றா பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
இதனாலே Bigg Boss மக்கள் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஆட்களை பார்த்தாலே கடுப்புல இருந்தாங்க. ஸோ இதுக்காண்டி ஒரு விஷயத்த பண்ணாங்க.
இருடா, நான் உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
அவங்களை பழி வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் சொல்லியிருந்தேன். என்ன சம்பவம்னா, kemy சமைச்சிட்டு இருந்தாங்க. நேற்று கெமிக்கும் பார்வதிக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துச்சுல்ல, அதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இதனாலேயே வந்து பார்வதி சாப்பிட்டுட்டு இருந்தா. ஸோ kemy வந்து சமைச்சிட்டு இருக்கனால kemy வந்து கேட்குறா ஏதாவது எக்ஸ்ட்ரா வேணுமான்னு கேட்கும்போது எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லி தலையாடிட்டா. ஆனால் அதுக்கப்புறம் செம கடுப்புல இருந்த பார்வதி வந்து எப்படிங்க கூச்சமே இல்லாம இப்படிலாம் வந்து கேட்குறாங்க ஒரு ஆளுக்கு அப்படின்னு ஒரு மாதிரி வெறுத்தியில பேசுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பேசிட்டு இருந்தா. யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தானா நம்ம டாக்டர் diwakar கிட்ட தான். கண்டுக்கிடவே இல்லை kemy.
ஏங்க வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கீங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருந்து.
ஸோ இவங்க உட்காந்து உட்காந்து பேசிட்டு இந்த மாதிரி கையெல்லாம் அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி ரத்தம்லாம் கட்டிருச்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டுக்கிடவே இல்லை kemy. அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி சத்தமா முத கொண்டு கத்துறாங்க, ஆனால் கண்டுக்கிடவே இல்லை. நீ பாட்டி ஏதாவது பேசிட்டு போ, நான் பாட்டி இருக்கேன்.
ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்கேன். இப்ப பாரு அவனை.
விடியா நீ.
அதுக்கப்புறம் Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. இந்த வீட்டில் இருக்கிறதுல ஒரு ரெண்டு பேர்த்த செலக்ட் பண்ணி இவங்களாம் இந்த வீட்டில் இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு ஒரு ரெண்டு பேர்த்த சூஸ் பண்ண சொன்னாங்க. ஸோ அப்படியே எல்லாரும் வந்து ஒரு ஆளையே சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் ரெண்டு பேர் சூஸ் ஆனாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா கானா வினோத்தும் நம்ம வியானாவும். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஜெயிலில் தூக்கி அடைச்சிட்டாங்க.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
ஜெயில தூக்கி அடைச்சதோட சரி மட்டும் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல பாத்தீங்கன்னா கானா வினத்தை வீணா பொண்ணு வந்து கொடுமைப்படுத்திட்டா. அப்படி என்ன பண்ணான்னு கேக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, எனக்கு கொசு கடிக்குது, கொசு பெட்லாம் ஒழுங்கா ஒர்க் ஆகுமா, காலையிலே சீக்கிரம் விட்டுருவாங்களா, ஏன்னா வெயில் அடிக்குது, எனக்கு வெயில் ஒத்துக்கிடாது, இப்படியே புலம்பிக்கிட்டே இருந்திருக்கா கானா வினோத்துக்கிட்ட வீணா பொண்ணு. ஸோ கானா வினோத்தால தூங்கவே முடியல.
டேய் உயிரை வாங்காம வந்து பண்றா. இதுக்குதான் குடிச்ச உடனே ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுன்றது.
இந்த டாஸ்க் முடிஞ்சோடனே சம்மந்தமே இல்லாம வாட்டர்மெலன் வந்து கமர்தீனை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கான். நேத்து தான் பிடிக்கவே இல்லை, பாடி ஷேமிங் பண்ணீங்க, நான் உன்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படிலாம் சொன்னீங்க, சம்மந்தமே இல்லாம இப்ப என்னாச்சு அப்படிதான் எனக்கு தோணுச்சு. கடைசியில பார்த்தா வாட்டர்மெலன் என்னன்னு சொல்றான்னா, கமர்தீன் வந்து வேணும்னே எல்லாம் பண்ணலாமா, அவனும் நல்லா ஓடி ஓடி வந்து அந்த தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தான், அவன் வேணுக்குனே பண்ணல, பட் எல்லாரும் நம்ம அவங்கள டார்கெட் பண்ற மாதிரிலாம் இருக்கு, அவன் ரொம்ப நல்லவன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன நடந்துச்சுனே தெரியல. ஆனா இப்படி மாறுவாங்கன்னு நினைக்கவே இல்லையா.
அன்பு உன்னை தவிர வேற எதாலையும் உன்னை அடிக்க முடியாது. உன் மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்ப.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Bigg Boss மக்கள் வந்து சூப்பர் டீலக்ஸ் மக்களை பார்த்து செம்ம கடுப்புல இருக்காங்கல்ல. ஸோ அதனாலேயே வந்து இவங்க சிக்கன் இன்னைக்கு குழம்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது நாங்கள் சுற்றுற சப்பாத்தியில் எக்ஸ்ட்ரா ஒரு சப்பாத்தி வேணும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல. ஸோ செம்ம கடுப்பான கனி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உப்பு போட்டிருந்தேன், பிரவீன் நீயும் உப்பு போட்டுரு, ஸோ நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உப்பு போட்டா அதிகமாக உப்பாயிரும், நம்ம ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வேணுக்குனே போட்ட மாதிரி காட்டிக்கிடாம நம்ம ஒரு எதர்ச்சியா போட்ட மாதிரி காட்டிக்கிட்டு நம்ம கூட சண்டை போட்டுருவோம், அப்போ வந்து அவங்க கண்டுக்கிட மாட்டாங்க, அவங்க உப்போட சேர்ந்து சாப்பிடட்டும் அப்படின்னு நினைச்சு ஒரு பிளான் போட்டு பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் உண்மையில வந்து உப்பு போட்டாங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து நக்கி பார்த்துட்டு ஐயோ உப்பு உப்பு தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஓராளே கூப்பிட்டு உப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு என்ன அக்கறை?
நான் சம்மந்தமே இல்லாம இந்த வியனா பொண்ணு நக்கி பார்த்துட்டு என்ன உப்புலாம் நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் காரமா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லுது.
சூடு ஓகே, சுகர் கம்மி.
அடா பாவி, இவளுக்குலாம் உப்பு தெரியுமா தெரியாதான்னு எல்லாரோட ரியாக்ஷனும். ஏன்னா அப்படி உப்பா இருக்கு, இவளுக்கு கொஞ்சம் காரம் மட்டும் தான் இருக்கான்.
கிக்கான ஃபிகர்னு பார்த்தா இது மக்கான ஃபிகரா இருக்குதே.
ஸ்வேதா, you bright.
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு காரமும் அதிகமாக தான் இருந்திருக்குங்க. ஏன்னா இந்த fj பையன் இருக்கான்ல, அவன் உப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டது மட்டும் இல்லாம மிளகு பொடியை டம்ளர்ல கலக்கி அப்பப்போ ஊத்திட்டே இருந்திருக்கான். ஸோ அப்போ எவ்வளவு காரமா இருந்திருக்கும். அதான் அந்த வியனா பொண்ணு வந்து ரொம்ப கத்தி இருக்கு. இதுக்கப்புறம் இந்த உப்பு போட்டதுக்குனாலே பிரவீனுக்கும் கனிக்கும் சண்டை வந்துட்டே இருந்துச்சு. ஸோ இந்த சண்டை அப்படியே நேரா ஆதிராவும் பிரவீனும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வாக்குவாதத்துல உண்மையில சண்டை போடுற மாதிரி ரொம்ப சண்டை போடுறாங்க. நானும் உண்மை நினைச்சிட்டேன். அப்புறம் கடைசியில பார்த்தா விக்ரம் வந்து கேமரா பார்த்து சிரிக்கும் போது தான் தெரிஞ்சு இது உண்மையிலே சண்டை கிடையாது, இவங்க ஆல்ரெடி பிளான் போட்ட சண்டைன்னு.
சொல்லுங்க.
அத்தனையும் நடிப்பா?
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் கோபால்.
ஸோ வேற வழி இல்லாம சூப்பர் டீலக்ஸ் மக்கள் அதே சாப்பிட்றாங்க. அதை சாப்பிடும் போதெல்லாம் எனக்கு அந்த மீம் தான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு ஒரு டாஸ்க். அது என்ன டாஸ்க்னா கேப்டன்ஷிப்பை முடிவு பண்றது. ஆல்ரெடி நேற்று மூணு பேர்த்த செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல அந்த துணி துவைக்கிற டாஸ்க்ல இருந்து மூணு பேரும் அங்க இருக்கிற மூணு பொருளை சூஸ் பண்ணணும். அதாவது ஆளுக்கு ஒரு பொருளை சூஸ் பண்ணணும். பொருளை சூஸ் பண்ணிட்டு அந்த பொருளுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும். நீங்க வந்து கேப்டனா இருந்தா என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படிலாம் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க.
சபாஷ், சரியான
ஸோ அதுக்கு Thushar வந்து வாயை கட்டிக்கிற துணியை எடுத்து கட்டிக்கிட்டு கேப்டன்ஷிப்க்கு வாய் தேவையில்ல, என்னோட பாடி லாங்குவேஜ் மூலியமாவே நான் வந்து இந்த வீட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிடுவேன் அப்படிலாம் சொல்லியிருப்பான். ஸோ அதுக்கப்புறம் மாஸ்க் எடுத்த ஆதிரா வந்து கேப்டன்ஷிப்புக்கு முகம் தேவையில்லை, நல்ல தலைவனாக இருக்கிற மைண்டு தான் தேவை அப்படிலாம் சொல்லியிருப்பா.
திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் முகம் தேவை.
ஸோ அதுக்கப்புறம் கோட்டை எடுத்த பிரவீன் வந்து இவங்க ரெண்டும் நல்லா சொல்லிட்டாங்களே, நம்ம ஏதாவது நல்லா சொல்லணுமே சொல்லி தூய தமிழ்ல வேற பேசலாம். இந்த யூனிஃபார்மோட நிறம் என்னன்னா வெள்ளை நிறம். இந்த வெள்ளை நிறத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளை நிறம் போல நான் எந்த சைடும் சாயாமல் நேர் வழியில் இருப்பேன் அப்படிலாம் சொல்லி ஒரு மாதிரி தூய தமிழ்ல பேசும்போது சிரிப்பு சிரிப்பா வருது.
இந்த நிறத்திலும் நான் சாயாமல் எனக்கு நானும் வாழ்க்கைக்குமே உண்மைக்குமே உண்மையா இருக்கணும்னு.
ஓ, தூய Tamil.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
இப்போ இவங்க மூணு பேரும் மூணு பொருளை சூஸ் பண்ணிட்டாங்களா? ஆனா இங்க மூணு பேர்த்துல யாரையாவது ஒரு ஆளா கேப்டனா சூஸ் பண்ணணும். அதுவும் சூப்பர் டீலக்ஸ் மக்கள் சூஸ் பண்ணணும்னு சொன்னோன்னே அவங்களுக்குள்ள எல்லாரும் சொல்றது யாருன்னா துஷாரை தான் முடிவு பண்ணாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா Thushar வந்து வாயை கட்டுறன்னு பேர்ல ஃபேஸையும் கவர் பண்ற மாதிரி மூக்குல இருந்து கவர் பண்ணி கட்டிட்டான். ஸோ இதை பார்த்த காந்தி வந்து ஸ்டார்டிங் எடுத்தோடனே இவனுக்கு வாய் மட்டும் கவர் ஆகல, ஃபேஸ்லயும் பாதி இது கவர் ஆயிருச்சு. ஸோ ஒரு ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறவன் ஃபுல்லா கவர் ஆன மாதிரி இருந்துட்டு இருந்தாலும் நான் கேப்டன்ஷிப் நல்லா பண்ணுவேன்னு சொல்ற போது அவனுக்கு தான் தலைவரான பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆமால இது கரெக்ட்லன்னு சொல்லி எல்லா ஹவுஸ்மேட்டும் அவங்களே சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏனப்பா அமாவாசை அது என்ன இருபத்தஞ்சாயிரம் லீடிங்கிறானுங்க, என்னால நம்பவே முடியலையப்பா. எப்ப சரி அண்ணீங்களா?
இதை பார்த்த கடுப்பான ஆதிரா வந்து என்ன ஃபுல் மாஸ்க் நான் போட்டிருக்கேன், எனக்கு வந்து யாருமே ஓட்டு போடலையா அப்படிலாம் கடுப்பாயிட்டு இருந்தா. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் ஓட்டு போனாங்க, வேற யாரும் இல்ல, கானா வினோத்.
நீ நல்லவையா.
இதுக்கப்புறம் Bigg Boss வந்து அவனை வீட்டு தலைவர் ஆனதுக்கப்புறம் மாஸ்க்கை கலட்ட சொல்லிட்டாங்க. பட் ஆதிராக்கும் பிரவீனுக்கும் நீங்க சூஸ் பண்ண அந்த கோட்டையும் மாஸ்கையும் போட்டே தான் இருக்கணும், கழட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் என்ன பண்ணேன்னு என்னாண்ட கோவத்தை காட்டுறீங்க?
உன் மேல இல்லம்மா.
உடனே ஆதிராக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. வெளியே போய் உட்காந்துட்டு என்னது நாங்க போட்டுக்கிட்டே இருக்கணும் மாஸ்கை, அவன் மட்டும் வாயை கழட்டிட்டு அது பாட்டு ஃப்ரீயா இருப்பானா, நான் வந்து கேப்டன் ஆயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, கேப்டனே ஆகாம இருக்கும்போது இப்படி பண்ணிட்டாங்களே மாஸ்கை போட்டே இருக்கணும்னு அப்படின்னு புலம்பிட்டே இருக்கிறா.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இப்போதைக்கு துஷாருக்கு கேப்டன் ஆனது ஆதிராக்கு கோவம் கிடையாது. அவன் கேப்டன் ஆயிட்டான், ஆனா நான் கேப்டன் ஆகாமையும் ஏன் மாஸ்க் போடணுமா அப்படின்னு தான் கடுப்பு.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி கானா வினத்தையும் வீணாவையும் ஜெயில அடைச்சாங்கல்ல. ஸோ சடனா பார்த்தா உள்ள இருந்து ஒரு சவுண்டு என்னன்னு பார்த்தா இந்த நந்தினி பொண்ணு கத்திக்கிட்டே இருக்கிறா. என்ன விஷயம்னு நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவனையும் ட்ரை பண்ணேன். பட் எனக்கு வந்து டீட்டெயிலாக கிடைக்கல. எதுக்கு கத்துனா அப்படிலான்னு டீட்டெயிலாக கிடைக்கல. ஆனா எல்லாத்தையும் பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறா. kemy, நான் உன்னோட ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொன்னது உன்னை ஆதரிக்கிறது கிடையாது. கனி, நீ வந்து நேத்து வந்து எனக்கு சமாதானப்படுத்தும் போது உன்னோட உண்மையான அன்பை நான் உன் கண்ணில் பார்த்தேன். ஆனா இன்னைக்கு நீ உப்பு போட்டதுனால அந்த கண்ணில் இருக்கிற உண்மை போயிருச்சு
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை
இப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா கத்தி ஓராளையும் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது இங்க பாரு வந்து நைஸா விட்டு போடலான்னு சொல்லிட்டு உள்ள வந்து சமாதானப்படுத்தலாம்னு வரும்போது இங்க Thushar ஆ இருந்த கேப்டன் வந்து உள்ள வந்து மறிச்சுக்கிட்டு, ஏமா போகாதம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, அவ பாட்டு கொஞ்ச நேரத்துல கத்திட்டு அமைதியாயிருவா, நீ பாட்டு உள்ள பூந்துட்டு ஏத்தி விடாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன மறைக்கிற, நான் உன்னை மறைக்க கூடாது, நீ என்ன மறைக்க கூடாது, நான் பேசுவேன், எனக்கு உரிமை இருக்கு அப்படிலாம் சொல்லி இருக்கும்போது, ஏம்மா சும்மா இருமா இருமா இருமா, அவ சொன்னதை கேட்கவே இல்லை பார்வதி. ஆனா பார்வதிக்கு என்ன பிரச்சனைனா, ஐயோ இவ வேற கத்தி ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காளே, இந்த டைம்ல நான் பேச கத்தி ஸ்கோர் பண்ணணுமேன்னு சொல்லி தான் உள்ள போனேன்டா, கொஞ்ச நேரம் வழியை விடுறா அப்படின்னு நினைச்சிருப்பா பார்வதி.
ஐயா, இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற, நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கனா? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
இப்படி தடுத்துட்டே இருக்கிறத பார்த்தோம் வந்து நீ என்ன ஸ்டாப் பண்ண முடியாது, நீ வந்து என்ன தடுக்க முடியாது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு டைலாக் தான் நான் வந்துச்சு.
இது நான் தடுக்கலாம்னு பாக்குறேன். Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me.
இதுக்கப்புறம் Thushar விட்டுட்டான். ஆனா பார்வதி எதுவுமே பேசல. ஆனா நந்தினி வந்து கோவத்துல மைக்கை கழட்டி போட்டு கண்டென்ட் பண்றான், கண்டென்ட் எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை, இவங்கள மாதிரி ஃபேக்கான இருக்கிற இடத்துலலாம் நான் என்னால இருக்க முடியாது, இவங்க கண்டென்ட் கண்டென்ட்னு தேடிட்டு இருக்காங்க, என்னால ரியாலிட்டியில மட்டும் தான் இருக்க முடியும், இவங்களே மாதிரிலாம் ஃபேக்கா நடந்துக்கிற முடியாது அப்படி இப்படின்னு கோவத்துல கத்திட்டே இருக்கிறா.
சத்தியமா வர மாட்டேன், போறேன், வரவே மாட்டேன்.
ஆனா இவங்க கத்தும் போது தான் இவங்களுக்கு மன ரீதியா ஏதோ பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, இல்லைனா இவங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளமானு தெரியல. Bigg Boss டீம் இதெல்லாம் நீங்க வந்து சூஸ் பண்ணும்போது, அதாவது கான்டெஸ்டன்ஸை சூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கலாம், பேக்ரவுண்ட்லாம் விசாரிக்காமையா உள்ள விட்டீங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீடு இப்படி தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ?
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு, உனக்கு என்ன?
ஸோ இதுக்கப்புறம் நந்தினி வந்து திருப்பி பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு கலையை பார்த்துட்டு, அதாவது கலையரசனை பார்த்துட்டு, உனக்குள்ள ஒரு சக்தியை நான் பார்த்தேன், நீ தான் உண்மையா இருக்க, இவங்களாம் நினைச்சிட்டு இருக்காங்க நீ வந்து ஒரு முட்டாள் மாதிரி நினைச்சிட்டு இருக்க, ஆனா நீ தான் இந்த கேமை ஜெயிக்க போற, உன்கிட்ட பவர் இருக்கு அப்பெல்லாம் பேசுறாங்க. நந்தினி பொண்ணுக்கு என்னாச்சு, சம்பந்தமே இல்லாம கத்திட்டு இப்போ கலைக்கிட்ட போய் ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களே அப்படின்னு தான் இருந்துச்சு.
எனக்கு ஞாபகம் இல்லை டாக்டரே, ஒரே தூக்க கலக்கமா இருந்துச்சு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல.
இப்படியே கத்தி நந்தினி பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க, அந்த ரியாக்ஷனை பாருங்க.
முக்கியம்னா உங்க ரியாலிட்டில இருந்து மோதுங்க. இங்க
இதுக்கப்புறமும் பேசிட்டே இருந்தாலும் நந்தினி கத்தி கத்தி ஒரு ஆளையே பேசிட்டு இருக்கும்போது watermelon star இருக்கான்ல, அந்த diwakar வந்து இதுலயும் ஸ்கோர் பண்றான்னு நினைச்சு சொன்னானா இல்ல என்ன காரணமே தெரியல, மேடம் எனக்கு ரொம்ப உங்களை பிடிக்கும் மேடம் அப்படின்னு சொன்னவங்க நந்தினி வந்து
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ
அப்படின்னு சொல்லிட்டு ஏசிட்டே திருப்பி போயிருச்சு. அப்படியே போய் வெளியே போய் உட்காந்து பேசிட்டு இருந்தா. அப்போ வந்து Thushar வந்து சமாதானப்படத்துல வந்துடும்போது, ஓமல என்ன கோவத்துல கிடையாது, நீ டேலண்டான ஆளு, பட் இங்க இருக்கிற ஃபேக்கான பீப்புள் கிட்ட இருக்கிறனால என்னால இங்க இருக்க முடியல, நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி Thushar கிட்ட நந்தினி திரும்பியும் பேசியிருந்தா.
இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லடா.
அதுக்கப்புறம் பார்வதி கொஞ்சம் சமாதானப்படுத்தி வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது Bigg Boss வந்து கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமுக்கு வர சொன்னாங்க. வர வச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, என்னால் இங்கே இருக்க முடியல, எல்லாரும் ஃபேக்காக இருக்கிறாங்க, எல்லாரும் கண்டென்ட்காண்டி ஓடுறாங்க, அப்பெல்லாம் என்னால் இருக்க முடியாது, நான் வெளியே போறேன் அப்படின்னு சொன்னேன். Bigg Boss ஒரு துளி கூட யோசிக்காம லெஃப்ட் சைடில் கதவு இருக்குமா, வெளியே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சத போ. போடா.
ஒருவேளை Contestant List செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உள்ள விட்டதுக்கு அப்புறம் தான் உங்களோட பேக்ரவுண்ட் விசாரிச்சிருப்பாங்கன்னு தோணுது. இந்த நந்தினி பொண்ணுக்கு வேற ஏதாவது பிரச்சனையா இருக்குன்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சா நான் கண்டிப்பா வந்து அடுத்த வீடியோல கவர் பண்றேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க.
ஆனா ஒரு கோமணம் கூட கிடைக்காது சொல்லிவிட்டேன். ஆமா வாங்க வாங்க.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து சந்திப்போம். அதாவது டே சிக்ஸ்ல வந்து சந்திக்கிறேன். நாளைக்கு என்னென்ன கண்டென்ட்லாம் பண்ண போறாங்களோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். நான் தான் உங்க Jolly. பை.